பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலும் செய் துங்கக் கரிமுகத்துத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு மார்கழி மாதத்தின் சிறப்புகளாக வள்ளலார் காட்டும் ஆன்மீகம் என்ற தலைப்பில் பார்க்கலாம் வாங்க. தலைப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது. அப்படி குறிக்கோளுடன் வாழ்ந்தவர்கள் தானும் வாழ்ந்தார்கள், மற்றவர்களையும் வாழ வைத்தார்கள். அப்படி வாழ்ந்து காட்டிய வள்ளல்களிலே முதன்மையானவர் என்று சொன்னால் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் முதல் வள்ளல் வாரியார் சுவாமிகள் வரை பல பல கோடான கோடி சுவாமிகளும் ஞானிகளும் தியாகிகளும் மகான்களும் ஆவார்கள். ஆக மனிதர்களுடைய வாழ்க்கையிலே லட்சியம், குறிக்கோள் என்பதெல்லாம் மிக மிக இன்றியமையாத சிறப்பிற்குரிய ஒரு இன்பமயமான விஷயங்கள் என்றே சொல்ல வேண்டும். இந்த உலகத்திலே நமக்கு என வந்த ஞானியர்கள் பலர், வீரர்கள் பலர், சிறந்த அறிவாளிகள் பலர், பதிவிரதைகள் பலர். ஆனால் அள்ளி கொடுக்கின்ற வள்ளல்கள் சிலர். வள்ளல்களுக்கு நமது நாட்டிலே ஒரு எண்ணிக்கை உண்டு. முதலேழு வள்ளல், இடையேழு வள்ளல், கடையேழு வள்ளல். சிலர் பார்த்திங்கன்னா வள்ளல் மாதிரி நிறையா பேசுவாங்க. அறம் செய்யணும், தர்மம் செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும், எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஆனால் தனிமையில் அவர்கிட்ட போய் ரொம்ப கஷ்டப்படுறாரு பாவம், ஏதோ உதவி பண்ணுங்கன்னா, ஏதோ குழந்தைங்கள்லாம் படிக்க வைக்கலாம், ஏதோ கொஞ்சம் குடும்பத்துக்கு கொடுத்து காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒன்று அவர் இருக்கணும்னு சொல்லணும், இல்லை இல்லை என்னால் கொடுக்க முடியாது ஏதோ சொல்லணும். எதுவும் சொல்லாமல் எனக்கு ரொம்ப அவசரமாக ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி ஓடி போயிடுவார். கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் ஔவையார் சொன்னார், ஆர்த்த சபை நூற்று ஒருவராய் ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர் வார்த்தை பதினாயிரத்தில் ஒருவருக்கு வாய்க்குமே பூத்த குழல் தண்டாமரை திருவே தானா தாதா கோடிக்கும் ஒருவர். அதாவது ஆர்த்த சபை நூறுக்கு ஒருவரே அப்படின்னா நூறு பேர் ஒரு சபையில் இருக்கிறாங்க அப்படின்னா சபைக்கு வருவது ஒருத்தர் மட்டும்தானா. ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தில் ஒருவருக்கு தான் அந்த புலமை வாய்க்கும். வார்த்தை பதினாயிரத்தில் ஒருவருக்கு வாய்க்குமே, பத்தாயிரத்தில் ஒருவருக்கு தான் நல்ல பேச்சாற்றல் வரும். அதுபோல் பூத்த குழல் தண்டாமரை திருவே தாதா கோடிக்கும் ஒருவரே என்றார். தாதா அப்படின்னா அள்ளி கொடுக்கிற வள்ளல் என்று அர்த்தம். அப்போது ஔவையார் காலத்தில், இன்றைக்கும் தமிழுக்கு அதான் அர்த்தம். ஆனால் நாம் இன்னைக்கு அதுக்கு புதிய புதிய அர்த்தம்லாம் வைத்து இன்னைக்கு தாதா என்றால் அடிக்கிறவரை தான் நம்ம தாதா அப்படின்னு சொல்கிறோம். அள்ளி கொடுக்குற வள்ளலுக்கு தான் தாதா அப்படிங்கிற பேர் உண்டு. வள்ளல்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னா கோடான கோடியில் ஒருத்தர் தான் கொடுக்கறது அப்படிங்கிறது இருப்பாங்க. மிக மிக கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு மிக மிக கடுமையான விஷயம். அப்படி கொடுத்தவங்களுக்கு பேர் தான் வள்ளல், அவ்வளவுதான். ஆனால் அதோடு ஆர் என்கின்ற மரியாதைக்குரிய மரியாதையான விகுதி சொல்லையும் சேர்த்து வள்ளலார் இந்த உலகத்தில் மரியாதையாக அழைக்கப்பட்ட ஒரே நபர் யாருன்னா ராமலிங்க அடிகளார் மட்டும்தான். அவருக்கு மட்டும்தான் வள்ளலாருன்னு பேர், மற்ற யாருக்குமே பேர் கிடையாது. ஏன் அவருக்கு அவ்வளவு மரியாதை என்றால், மற்றவர்கள் தந்ததெல்லாம் பொருள், ஆனால் வள்ளலார் தந்தது அருள். பொருள் செலவழிஞ்சு போயிடும், ஆனால் அருள் செலவழியாது. தோன்ற தோன்ற எடுக்க எடுக்க சுரக்கக்கூடிய அருளை அள்ளி அள்ளி தந்தார். அதனால்தான் வள்ளலார் ஆ வல்ல வள்ளலுக்கு வள்ளலார் என்ற பெயர் வந்தது. அந்த வள்ளல் பெருமானுக்கு ஆர் என்ற விகுதி சொல்லையும் சேர்த்து அவரை மிக மரியாதையாக இந்த உலகம் வள்ளலார் என்று அழைத்து போற்றி வழிபட்டு கொண்டிருக்கிறார். அந்த வள்ளல் பெருமானார் எல்லாத்தையும் கேட்டார். தனக்குன்னு எல்லாத்துக்காகவும் கேட்டார், தனக்குன்னு எதையுமே கேட்டுக்கல. அதனால்தான் அவருக்கு அவ்வளவு சிறப்பு. அவருடைய அந்திம காலத்தில் தன்னுடைய சின்ன குடிசையில், அதற்கு சித்துவளாக குடிசை என்று பெயர். நீங்கள் வடலூர் போனீங்கன்னா பார்க்கலாம். அந்த சித்துவளாக திருமாளிகையிலேயே அவர் அவர் இருக்கிறாரு. அப்போ இறைவன் வந்து நினைத்து உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி அப்படியே அழுது அழுது வழிபடுகிறார். இறைவனை நினைத்து, இறைவனை நினைத்தால் எப்படி வழிபடணும்னு வள்ளலாரே சொல்லியிருக்கிறார். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே தன்னிதியே ஞான நலத்தரசே என் உரிமை நாயகனே என்று உன்னை வணைந்து வணைந்து ஏற்றதும் கால் கண்டீர். அவர் சொல்றாரு, நினைந்து நினைந்து முதலில் ஆத்மாவின் உடைய சிறுமையை நினைக்கணும், அப்புறம் ஆண்டவனாகிய இறைவனுடைய பெருமை தானாக தெரியும். எடுத்த உடனே நான் பெரியவன், நமக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன சிறப்பு இருக்குது, கடவுள் உள்ளே இருக்கிறார், இயக்கவில்லை என்றால் எதுவும் இயங்காது, ஒரு அணுவும் கூட இயங்காது. சுவாமியுடைய கருணை இருந்தால்தான் எல்லாம் நடக்கும். கழுத்து வரைக்கும் காற்று, அந்த காற்று கழுத்தை தாண்டி வெளியே வந்தால் பேச்சு எப்படி வருது, யார் இயக்கிறா, இதெல்லாம் யாருக்காவது தெரியுமா? இறைவன் தான் இயக்கிறார். அவர் அவர் நினைத்தால்தான் எல்லாமே, நமக்கு ஒன்றுமே கிடையாது, எந்த தகுதியுமே நமக்கு கிடையாது. அந்த எண்ணம் அப்படிங்கிறது நமக்கு முத வரணும். எடுத்த உடனே என்னை போல பெரியவன் உண்டா, கிடையாது அப்படின்னு அப்படிப்பட்டவர்களை இந்த உலகம் அடுத்த வினாடியே தூக்கி போட்டுரும், அதாவது மறந்து விடும். எத்தனையோ கோடான கோடி பேர் வந்து போயிட்டுருக்கிற இந்த உலகத்தில் ஒரு சிலரை மட்டும்தான் இந்த உலகம் ஞாபகம் வச்சுக்குது அப்படின்னா, ஏன் ஞாபகம் வச்சுக்குது அப்படின்னா, அவங்க யாருமே தன்னுடைய பெருமையை உணராதவர்கள், எல்லாருமே தன்னுடைய சிறுமையை உணர்ந்தவர்கள். முதல்ல அதை நினைனார், அதை நினச்சி பார்த்துட்டு நான் சிறியேன் அப்படின்னார். அதனால தான் அவருக்கு என்ன என்ன தகுதி இருக்குது என்றார், எனக்கு என்ன தகுதி இருக்குது என்றார். அதை நினைந்தார். அப்போ இறைவனின் பெருமையை தானாக நினைக்க தோன்றியது. அதுதான் சொல்லுறாரு, நினைந்து நினைந்து அந்த நினைந்த பிறகு அது எப்படி மாறும் என்றால் உணர்தலாக மாறும், உணர்தலாக மாறும். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து அந்த உணர்ச்சி அப்படியே நெகிழ்தலாக மாறுகிறதாம். நெகிழ்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்ததாலேயே என்னாகும்னா அனலிடைப்பட்ட மெழுகு போல உள்ளம் மாறும். அப்படியே குழஞ்சுதான் அந்த உள்ளம் என்னவாகும்னா அடுத்த நிலை கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் பெருகும். அவர் சொல்றாரு, எதன் மூலம் வேண்டுமானாலும் ஒரு மனிதனை சுலபமாக உருக்கிவிட முடியும். அந்த உருக்குதல் இல்லை அப்படின்னா அதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த உள்ளம் நெகிழ்ந்து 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 அவருக்கு அப்படியே கண்ணீர் ஆறாக பெருகுகிறதாம்.
அப்படி பெருகிற கண்ணீரிலே அவரது உடம்பெல்லாம் நனைகிறதாம். நமக்கு ஒரு சொட்டு கண்ணீர் வராதான் நாம் கவலைப்படுவோம். கடவுளை பார்க்கும் பொழுது அந்த உருக்கம் வரணும்னு சொல்கிறார். எத்தனையோ பிறவி இந்த உலகத்தில் இருக்குது. அப்படியெல்லாம் படைக்காம நம்மளை ஒரு மானிட பிறவியாக படைச்சிருக்காரு. எதுக்கு படைச்சிருக்காரு? கடவுளை கையெடுத்து கும்பிடணும், அவருடைய அழகை ரசிக்கணும், அவருடைய நாமத்தை சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த மானுட பிறவி எடுத்திருக்கோம். யோசிச்சு பாருங்க, எதுவுமே ஒரு ஒரு நாயாவோ ஒரு விலங்காவோ படைச்சிருந்தா நம்ம இதெல்லாம் செய்ய முடியுமா? முடியாது. ஒரு கோடீஸ்வரன் வீட்டில் ஏசியில் நாய் தூங்கலாம். ஆனால் இறைவனை கண்கள் கொண்டு பார்த்து கைகள் கொண்டு வணங்குவதற்கு நமக்கு இந்த மானிட பிறவி மட்டும்தான். இதை கொடுத்தியே சுவாமி, உனக்கு எவ்வளவு நன்றி கடன் பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி உருகுறாராம். உரு அவரை எப்படி உருகி வழிபடுறாருன்னா, ஆனந்த கண்ணீரில் அழுது அழுது அப்படியே மூச்சிரத்து அப்படியே கீழே விழுந்துறாராம். சரியா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சிதம்பரத்திலிருந்து நடராஜ பெருமான் கிளம்பி சித்துவளாக திருமாளிகைக்கு போறார். யாரு? வள்ளலார் வீட்டுக்கு போறார். அந்த குடிசையினுடைய கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைகின்றார். மூச்சிறந்து கிடந்த அவரை மயக்கத்திலிருந்து தெளிவித்து இப்படி பார்க்கிறார். யாரு? நடராஜ பெருமான். நடராஜ பெருமான் வந்து நிற்கிறத வள்ளலார் பார்க்கிறார். அவர் முன்னாடி நிற்கிறதை பார்த்து அப்படியே வேந்து போறார். வள்ளலார் பெருமானோடு அவர் இரண்டரை கலந்து விட்டார் இறைவன். எப்படி ஊன் உடல் நாடி எல்லாம் தித்திக்குது. கலந்த உடனே அவருடைய ஊன் உடல் நாடியெல்லாம் தித்திக்குது. அத்தனை ஆனந்தத்தை அனுபவிக்கிறார். அந்த ஆனந்தத்தை அனுபவித்த அடுத்த வினாடி முன்பு அழுதாரை போல அதை விட ஒரு சுரம் கூட வச்சு அழுதாராம். முன்பு அழுததை விட அதிகமாக அழுகுறாராம். ஏன் அப்படின்னா, உள்ளே இருந்து நடராஜர் மூர்த்தி கேட்டாராம், ஏப்பா ராமலிங்கம், நீ வேறு நான் வேறு இருந்தப்ப நீ அழுத நியாயம், நான் ஒத்துக்கிறேன். நீ வரணும் வரணும் அழுத, அதான் வந்துட்டேன், உன்னோடு இப்போ கலந்து விட்டேன், உனக்கு உள்ளதான் இப்போ இருக்கிறேன், இப்போ ஏயா திரும்பவும் அழுகிற அப்படின்னு கேட்டாராம். அதற்கு அவர் சொன்னாராம் ராமலிங்க அடிகளார், சுவாமி இங்கே பாருங்க, என்னுடைய நாடி நரம்பு எல்லாம் தித்திக்குது சுவாமி, இப்படி ஒரு அனுபவத்தை நான் பெற்றதே இல்லை. இந்த அனுபவம் என் போல் மக்களுக்கும் நீ எப்போ கொடுப்பேன்னு நினச்சி அலறே சுவாமி. ஓதி முடியாது யாதும் என் போல் உலகம் பெற வேண்டும் என இறைவன் கிட்ட பிரார்த்தித்தவர் வள்ளல் பெருமானார். அவர் சொல்கிறாரு, என்னை போல எல்லாத்துக்கும் நீ எப்பையா கொடுப்ப, எல்லாரும் அந்த அனுபவத்தை கொடு அப்படி, எல்லாத்துக்கும் அந்த அனுபவத்தை கொடு சுவாமி அப்படின்னு சொன்னார். உன்னை போலவே எப்போது ஒருவன் என்னை கேட்கின்றானோ அப்போது அந்த அனுபவத்தை அவருக்கு நிச்சயமாக நான் கொடுப்பேன் என்றார். சத்தியம் பண்ணி வள்ளலார் சொல்கிறார், சத்தியமா சாமி வருவார் கொடுப்பார் அப்படின்னு அழுது அழுது நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து வனைந்து வனைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே ஊற்றெனும் கண்ணீர் அதனால் உடல் நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏற்றிடும் கால் கண்டீர். நீ எப்படி கும்பிடணும்? என் உரிமைக்குரிய நாயகன், எனக்கு சொந்தமானவர் என்றும் தோணும் போது அவரை கொஞ்சணும், பிறகு கெஞ்சணும். அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று உன்னை வனைந்து வனைந்து ஏற்றிடும் கால் கண்டீர் அப்படின்னு அவரை வழிபட்டு கடவுள் அப்படின்னு வழிபட்டு அப்படின்னாலும் அவங்க கேட்பீங்களே, கடவுள் வருவாரா?
அடுத்த கேள்வி நம்ம கேட்போம். அதற்கு சத்தியம் சொல்கின்றேன், பொய் புகழேன், சிற்றவையில் இருக்கும் நாயகன் நிச்சயமாக உனக்கு வந்து அருள்வார். தன் அனுபவத்தை தான் உலகத்திற்கு அனுபவமாக உரைத்தவர் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமான் காட்டிய ஆன்மீகம் கடினமான ஆன்மீகம் கிடையாது, எளிமையான ஆன்மீகம். வெறும் ஜோதி சுடர் ஒண்ணுமே இல்லை. இறைவன் ஜோதி சுரூபமானவன். ஜோதியே சூழ் ஒளி விளக்கேனார். ஜோதியே சூழ் ஒளி விளக்கேனார். இறைவனுக்கு எது நியதி? ஜோதிதான் நியதி. மாணிக்க வாசகர் சுவாமி சொல்லுகிறார், ஆதியும் அந்தமும் ஆகிய அருட்பெரும் ஜோதியை நின்ற கடவுள் அவர் அவரானார். அருட்பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய அந்த கடவுள் ஜோதியை வழிபாடாக ஆக்கி இந்த உலகத்திற்கு காட்டியவர் வள்ளல் பெருமானார். வள்ளல் பெருமானார் தன்னுடைய ஏழு வயதிலேயே பாடும் திறமை பெற்றவர். தருமமிகு கந்த கோட்டத்துக்கு போறார். அவருடைய அண்ணனுடைய ஆசிரியரை பார்த்து கேட்கிறார். அவருடைய அண்ணனுடைய ஆசிரியர் வந்து வள்ளல் பெருமானை பார்த்து கே வள்ளலாரை பார்த்து கேட்குறாங்க, தம்பி நீ என்னப்பா படிக்கிற அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அவர் சொன்னாராம், வாசி அறியாதான் வாசித்து என்ன பயனாராம். வாசி அப்படின்னா பிராணவாயு. இந்த பிராணவாயு இன்னைக்கு இருக்குமா நாளைக்கு இருக்குமான்னு தெரியாதவனுக்கு என்னத்தை படித்து என்ன பிரயோஜனம்? வாசி அறியாதான் வாசித்து என்ன பயன்? படித்து தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றுமே கிடையாது, அப்புறம் எதுக்கு படிக்கணும் அப்படின்னாராம். படிப்பு என்பது அனுபவமாக படிக்கணுமே தவிர சும்மா படிக்கணுமேன்னு படிக்காது கூடாது அப்படின்னு அவர் சொன்னாராம். இத்தனை பெரிய உயர்ந்த தத்துவத்தை இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லையப்பா, இந்த தத்துவ கருத்தை யார் தம்பி சொன்னாரு அப்படின்னு. தத்துவ தத்துவ கருத்தா நான் சொல்லலை, கருத்து எல்லாம் என் அப்பன் நாயகன் சொல்லும் கருத்தானது. நான் சொல்கிறேன், என் அப்பன் முருகன் சொல்கிறான். அவன் சொன்ன சொன்னாரு, நான் சொன்னேன், எனக்கு என்ன தகுதி இருக்கிறது இதை சொல்ல. குருநாதர் அப்படியே கும்பிட்டாராம். அப்பா நீ ஞானியப்பா, நீ சாதாரண ஆள் இல்லை, நீ பெரிய ஞானி அப்படின்னு சொல்லி கும்பிட்டாராம். அவருக்கு ஏழு வயது இருக்கும் பொழுது அப்படியே வீதியில் நடந்து போயிட்டு இருக்கையில அங்கே திண்ணையில் பிள்ளைங்களாம் உட்காந்து அமர்ந்து படித்து கொண்டிருக்கிறது. என்ன படிக்கிறாங்க? ஓரா ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாப்பு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். இதெல்லாம் காதில் கேட்டுகிட்டே அப்படியே நடந்து போகிறார். அவருக்கே ஏழு வயசு தான், அவரே ஒரு குழந்தை தான். அவரு நினைக்கிறாரு, இந்த குழந்தைகள்லாம் வேணா வேணான்னு படிக்குதே, வேணும் வேணும் அப்படின்னு படித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி உடனே நேராக எங்கே போகிறாரு? தருமமிகு கந்த கோட்டத்தில் இருக்கிற அழகான முருகனை பார்க்க போகிறார். இந்த முருகன் முன்னாடி போய் நின்று இப்படி ஏழு வயசில் அவர் போய் நிற்கிறாரு. குழந்தைங்கள, அவரே ஒரு குழந்தை, அவர் போய் அங்கே குழந்தைங்கெல்லாம் வேணா வேணான்னு சொல்கிறாங்களேப்பா, வேணும்னு சொன்னால் நல்லாயிருக்கும், எத்தனை வேணும்னாரு. ஒருமையுள் உனது திருவடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும்.
அதாவது உன்னை நினைக்கிறவங்க, நான் உன்னை அப்படி நினைக்க மாட்டேன், உன்னை வந்து நல்லா புரிய என்னை விட நல்லா ஞானியாக நினைப்பார் இல்லையா, அவருடைய உறவு எனக்கு வேணும் அப்படிங்கிறார். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். அண்ணே உங்களை போல உண்டா? அவனே போனான் உடனே சொல்லுவான், அவன் அங்கிட்டு போனோடனே சொல்லுவான், பிச்சைக்கார பையன் அஞ்சு பைசா கொடுக்க மாட்டான், பரம்பரையே பிச்சைக்கார பரம்பரை, பேசுது என்னமோ பெரிய கருணை பரம்பரை மாதிரி அப்படின்னு. நாம் இருக்கும் பொழுது நல்ல விதமாக பேசிட்டு நாம் அங்கிட்டு போனவுடனே இந்த மாதிரி பேசுகிறதாங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். அப்பா முருகா, இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட என்னை நெருங்க விடாதப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளலார் கேட்குறாங்க. இருக்கிறதுலையே பெரிய பெருமை உன் பெருமை தான் சுவாமி. உன்னை போல எப்பவும் பெருமை தரும் புகழ் பேச வேண்டும், பெருமை தரும் நினது புகழ் பேச வேண்டும், என்ன பேசக்கூடாது, பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நல்ல அறிவு நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். இதெல்லாம் எங்கே பாடுறாரு அப்படின்னா, தருமமிகு சென்னை கந்த கோட்டத்துள் வளரும் சண்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே என்று பாடினார். அதாவது வழிபாட்டில் பேதமை வரக்கூடாது, யார் வேண்டுமானாலும் ஒரு ஜோதியை ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற தாரக மந்திரத்தை உலகத்துக்காக காட்டியவர் வள்ளலார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.